அல்லாஹ் சொன்னான், ஜீனத் என்றான் திருக்குர்ஆனிலே. உங்கள் பிள்ளைகள் உங்கள் அலங்காரம். அல்மாலு வல் பனூன், ஆண் மக்கள், அல்லாஹ் குறிப்பா சொல்றான், ஆண் மக்கள் உங்கள் அலங்காரம். அல்மால் பணம், பணம் எப்படி ஒருவருக்கு அழகும் அலங்காரம்? அவர் யாரு? அவர் பெரிய பணக்காரர், அவருக்கு என்ன ஒரு மதிப்பு இருக்கும். பணத்துக்கு என்ன மதிப்போ அந்த மதிப்பும் அழகும் ஆணுக்கும் உண்டு. அல்மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, அது உலக வாழ்க்கையின் அழகும் அலங்காரமும் என்றான் அல்லாஹ். ஆனால் பெண்மகள் யார்? பெண்மகள் யார்? ஆண்மகன் என் வாழ்க்கையின் அழகும் அலங்காரமும். பெண்மகள் உமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிற பாடம், ஒரு பெண்மகளை நீ வளர்த்தால், ஒழுக்கம் கொடுத்தால், மார்க்கம் கொடுத்தால், கல்வி கொடுத்தால், அந்த பெண்மகள் நீ வளர்த்ததற்காக உனக்கு வாங்கி கொடுக்கும் இடம் சொர்க்கம் என்றார். பெண்மகளை வளர்த்தா சொர்க்கம், ஆண்மகனை வளர்த்தால் என்னங்கிறது ரெண்டாவது கட்டம். உங்க வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கிறாரா, நீங்கள் பாக்கியமானவர்கள். அவள் பிறப்பதால் பரக்கத்தாகிறாள், அவரை வளர்த்தால் உங்களுக்கு சொர்க்கம்.